வணக்கம். நான் கு. செந்தமிழ்செல்வன், மக்கள் நலச்சந்தையினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேசுகிறேன். அறிவுத்தோட்டத்தினுடைய உரிமையாளராகவும் இங்கே உங்கள் முன்னால் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Arivuthottam கடந்த பதிமூன்று ஆண்டு காலமாக இயற்கை விவசாயத்தை மேற்கொண்டு வருகிறது. நான் வாங்கும்போது இந்த நிலம் தரிசு நிலங்களாக க இருந்தது. கடந்த பதிமூன்று ஆண்டு காலமாக ஒரே சிறிது ரசாயன உரங்கள் கூட இல்லாமல் இயற்கை உரங்களை மட்டுமே பயன்படுத்தி இங்கே பசுமையான ஒரு சோலையாக மாற்றி இருக்கின்றேன். அதுக்கு அடிப்படையாக நான் பயன்படுத்தியது இயற்கை உரங்கள் தான். இந்த பெருமிதத்தோடு இந்த இயற்கை விவசாய பண்ணையை ஒரு வேளாண் சுற்றுலா மையமாகவும் நான் மாற்றி அமைத்திருக்கின்றேன். அதனால் நிறைய மாணவர்களும் விவசாயிகளும் பொதுமக்களும் நம்ம தோட்டத்தை சுற்றி பார்ப்பதற்கும் இங்கே இருப்ப இருக்கின்ற மரங்கள், செடி கொடிகள், அதே போலவே மூலிகை செடிகள் அனைத்தையும் கண்டு ரசிப்பதற்காக வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இது ஒரு மகிழ்ச்சிக்கு, மனதுக்கு ம மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. குறிப்பாக இயற்கை விவசாயத்தை பற்றி மக்கள்களிடம் விவசாயிகளிடமும் பேசுவதற்கு மிக நல்ல வாய்ப்பாக இருக்கின்றது. இங்கே நடந்த கூட்டத்தினுடைய அடிப்படையில் தான் விவசாயிகள் எல்லாரும் இணைந்து மக்கள் நலச்சந்தை என்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தை இப்பொழுது பல நகரங்களில் விரிவடை நகரங்கள்லையும் கிராமங்கள்லையும் விரிவடைந்து கொண்டே செல்கின்றது. நான்கு ஆண்டுகளாக மக்கள் நலச்சந்தை இயங்கி வருகிறது. வேலூர் காந்தி நகர் பகுதியில் மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமை திருமகள் திருமண மண்டபத்திலும், ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை நம்முடைய அசோக் பிளான் நர்சரிக்கு எதிரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. இதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஆண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆம்பூர் நகரத்திலும் மாதம் ஒரு முறை முதல் சனிக்கிழமை மக்கள் நலச்சந்தை நடைபெற்று வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக மேல்வெள்ளம் கிராம பஞ்சாயத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் வாரச்சந்தை நடக்குது. மூன்றாவது சனிக்கிழமை மக்கள் நலச்சந்தை ஸ்டாலர்கள் பங்கேற்கிறார்கள். இப்பொழுது சமீபத்தில் நாட்றாம்பள்ளி அருகில் ஜங்கலாபுரம் என்கின்ற பஞ்சாயத்தில் கிராமத்தில் ஒரு வாரந்தோறும் நடக்கிற அந்த சந்தையில் இயற்கை விவசாயிகள் இணைந்து மக்கள் நலச் சந்தையினுடைய பேனர் அடிப்ப அடியில் நிறைய இந்த சந்தையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. அடுத்த நம்மளுடைய முயற்சியாக சோளிங்கரில் சந்தை துவக்க இருக்கின்றோம். செப்டம்பர் பதினாலாம் தேதி இந்த துவக்க விழா நடைபெற இருக்கின்றதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இயற்கை விவசாயத்துக்காக மக்கள் நிறைய வரவேற்பு கொடுத்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் மக்கள் நலச்சந்தை தன்னுடைய கிளைகளை விரிவடைந்து கொண்டே செல்கிறது என்பதையும், மக்களுடைய ஆதரவு பெருகி வருகிறது. மக்கள் அனைவரும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அறிவுத்தோட்டத்தினுடைய செயல்பாடுகளை பாராட்டும் வகையில் தமிழ்நாடு வேளாண் சுற்றுலா சங்கத்தினுடைய பரிசளிப்பும் ஒரு விருதும் சமீபத்தில் அறிவுத்தோட்டத்திற்கு கிடைத்திருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இது குறிப்பாக பயோடைவர்சிட்டியை மையப்படுத்தி Arivuthottam செய்கின்ற செயல்பாடுகளுக்காக தரப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.